மந்திரம் என்ற சொல் பல பொருட்களில் வழங்குகிறது. ஒரு பொருள் சில ஒலி பண்புகளுடன் கூடிய சொல் அல்லது சொல் தொடர்கள் ஒருவர் மீண்டும் மீண்டும் ஒலிப்பதன் மூலம் ஒருவருடைய கவனத்தை குவியப்படுத்தலாம் என்பது இதுவே தற்காலத்தில் தரப்படும் பொருள். சுருதிகளான வேத செய்யுள்களை மட்டும் மந்திரம் என்பர். அடுத்து மாயை என்னும் சொல்லே உலகம் தன்னிலிருந்து தோன்றுவதற்கும் தன்னில் வந்து ஒடுங்குவதற்கும் அடிப்படை தத்துவமாகும். தமிழில் மாயம் என்பது தெளிவில்லாமை, குழப்பம், மறைந்து போகும் தன்மை என்ற பல பொருட்களில் பயன்படுத்தப்படுகிறது. மாயாஜாலம் என்பது மக்களின் பொழுதுபோக்காக பிரமிக்க வைத்து மகிழ்ச்சிப்படுத்தவும் செய்யப்படும் ஒரு கலை. இதன் உயரிய தந்திரங்களினால் இல்லாததை இருப்பது போலவும் இருப்பதை இல்லாதது போலவும் காண்பிப்பதாகும். அதாவது ஏமாற்றுவது, பொய்யான தோற்றங்களை உண்டாக்கி மக்களை நம்ப வைத்து வியப்பில் ஆழ்த்துவது போன்றவையாகும். பின்னர் மாயாஜாலம் என்ற சொல்லை மாய்மாலம் என்று மருவி ஏமாற்றுதல், பொய் சொல்லி நம்ப வைப்பது, மோசடி செய்வது முதலிய குணங்களை குறிப்பிடும் சொல்லாயிற்று. மந்திரம், மாய, மாயாஜாலம் இவற்றில் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க என்பதை தெரிந்து கொள்ளவும், மந்திரம், மாய, மாயாஜாலம் இவற்றை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளவும் வீடியோக்குள் போகலாம். சிறு வயதில் என்னுடைய பள்ளிக்கால நண்பன் ஒருவன் கிப்டாண்டிசம் கற்றுக்கொள்வது எப்படி என்ற புத்தகத்தை இருபத்தஞ்சு ரூபாய் மணி ஆர்டர் அனுப்பி வரவழைத்தான். அப்போது நாங்கள்.